வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். அதேமாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக், ஷேர் எல்லாமே எங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்த மாதிரி 3 BHK வீடு தான் கொண்டு வந்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனை பாருங்கள், செம்ம அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு வீடு கட்டினாங்க, ஒன்று கொடுத்தாச்சுங்கன்னு ஒன்று மட்டும்தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது 2 BHK already sold ஆயிடுச்சு. 3 BHK உங்களுக்கு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் செட்டிங்ஸ்லேயே பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு நைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம அழகாக இருக்கும். லைட் செட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணிக்கிறாங்க. கேட்டுமே உங்களுக்கு லேசர் கட் டிசைனில் பிரிண்ட் பண்ணிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா மெயின் டோரை திறந்து நல்லா தாராளமான கார் பார்க்கிங், ஒரு பெரிய காரை நிறுத்திக்கிற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போர் எல்லாமே ஆப்ஷன் வந்துடுதுங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்கிறனால உங்களுக்கு இட வசதியுமே ஃபுல்லாக இருக்குது. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் டிசைனுமே உங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. படிக்கட்டுக்கு எல்லாமே கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்க்குறதுக்கு செம்ம அட்ராக்டிவாக இருக்குதுங்க. வெளியில் பார்க்குறத விட இந்த வீடை உள்ளே பார்க்குறது தாங்க மெயின் வேலையே. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நல்லா 10க்கு 20ங்க சைஸில் கிச்சன் வித் டைனிங் வித் ஹாலோடு கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமான பெரிய சைஸ் ஹாலுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்டீரியருக்கு செம்ம பிளான், செம்ம ப்ரீமியமாக பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங் ஒர்க்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பார்த்து பார்த்து ஒரு சொந்த வீடு கட்டினா எப்படி கட்டுவாங்களோ அந்த மாதிரி பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கில் தான் இந்த வீடு வந்து பக்கா ஃபினிஷிங்கில் இருக்குது. அதேமாதிரி பூஜை ரூம் எல்லாமே உங்களுக்கு தனியாக வந்துடுதுங்க. அதேமாதிரி மாடலர் கிச்சனுங்க சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க, சொல்லியே ஆகணும். கிச்சனுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாடலர் கிச்சன் பண்ணிக்கிறாங்க. எஸ்எஸ் ஃபினிஷிங்கில் பார்க்கறதுக்கு நல்லா நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இந்த வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு மாடலர் கிச்சன், பெட்ரூமில் எல்லாமே கபோர்டு ஒர்க், சின்ன சின்ன இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து உங்களுக்கு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க.
அதேமாதிரி இந்த மயிலுமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுதுங்க. 10க்கு 16ங்க சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து அதுலேயுமே உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி உள்ள டிவி யூனிட்டுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். பெட்ரூமில் டிவி யூனிட் மேக்ஸிமம் எங்கே பண்ணுறதில்ல, இவங்க பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரூம்லேயே ஒரு டிவி யூனிட் கொடுத்து மாடல் கிச்சன் பண்ணி மேலே கபோர்டு ஒர்க்கு பண்ணிக்கிறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வந்ததுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெட்ரூம் வீடு, 3 பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரியே உங்களுக்கு பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல ஒரு குவாலிட்டியான வீடு வாங்க நினச்சிங்கன்னா இந்த வீடை கண்டிப்பாக வாங்கலாம். மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை கிரானைட்டிக் ஃபினிஷில் கொடுத்துருக்குறாங்க. மேலே என்ட்ரன்ஸ் உடனே ரெண்டு சைடுமே புத்தா வச்சு ஒரு மரம், அதுலேயுமே இன்டீரியர் ஒர்க் லைட் செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ப்ரீமியமாக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ப்ரீமியமாக பண்ணியிருக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10ங்கிற சைஸில் ஒரு ஹால் ஒன்று கொடுத்து அதே மாதிரி கீழே பார்த்த மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. Full and full LED light தான் கொடுத்துருக்குறாங்க. செங்கல் கட்டடம் தான் உங்களுக்கு. இவ்வளோ இன்டீரியர் ஒர்க்கு கிட்டத்தட்ட இன்டீரியர் ஒர்க்கே 3-4 லட்ச ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மேலேயும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதிலே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா பைபாஸுக்கு ரொம்பவே பக்கங்க. நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற போர்ஷன் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் பைபாஸ் எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு தெரியுதுங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பைபாஸ் எவ்வளோ பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுன்ட்டு. சூப்பரான ஃபினிஷிங்க. அதே மாதிரி இன்னொரு செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மேலேயுமே உங்களுக்கு ஹாலில் வந்து டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 2 10க்கு 16, ஒரு 10க்கு 11ங்கிற சைஸில் மொத்தம் 3 பெட்ரூமோடு அந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி எந்த அளவுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ண முடியுமோ பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட மொத்த இடத்தின் அளவு பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டுங்க. 2.75 சென்டில் சூப்பரான ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட் மாதிரியே தெரியாது. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசிங்க. அவினாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்கரையில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 73 லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் கண்டிப்பாக நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை புக் பண்ண நினைக்கிறவங்க அல்லது விசிட் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.